அடுத்து கொள்ளையடிப்பதற்கு தயாராகும் கம்பம் ஊராட்சி ஒன்றியம் காண்ட்ராக்டர் மணிகண்டனை வைத்து கருநாக்கமுத்தன்பட்டி ஊராட்சியில் ஹரிஜன தெரு 3வது வார்டு கருநாக்கமுத்தன்பட்டி ஊராட்சியில் எப்படி செய்துள்ளார்கள் என நேற்றும் வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றும் வீடியோ இரண்டாவது நாள் 21/12/2025 இரண்டாவது நாளும் போட்டுள்ளேன். எதுவும் சரிவர செய்யாமல் செடிகள் கொடிகள் அப்படியே இருந்து மேற்படி ரோடுகளை மெத்தாமல் தோண்டாமல் எதுவும் செய்யாமல் மேலோட்டமாக எது கண் துடைப்பிற்காக மேல் மணல் மட்டும் மண் எம் சாண்டை மட்டும் போட்டு கணக்கு காட்டுவதற்காக கொட்டி வைத்து ஆரம்பித்துள்ளனர். நேற்று ஆரம்பித்தது மக்கள்கள் நடமாட்டத்திலும் வண்டிகள் போக்குவரத்தாலும் சிதறி கிடக்கும் எம்சாண்ட். மக்கள் வரி பணம் தெருவில் கிடக்கிறது. இதை வைத்தே கம்பம் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றியம் பணம் கொள்ளையடிக்கிறதா என்று தெரியவில்லை. இது உங்கள் பார்வைக்காகவே இதை நான் உறுதியாக செய்து வருகிறேன். எனவே இதை பார்ப்பவர்கள் தெளிவாக உங்களுக்கு தெரிந்தவர்களிடமும் பொதுநலவாதிகளிடம் இது சரியா, ரோடு போட்டது சரியா, பாதை அமைத்தது சரியா, சாலை அமைக்கும் வழிமுறைகள் சரியா என விசாரித்து சரியாக போடுமாறு இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இது மனசாட்சி உள்ளவர்கள் செய்யும் வேலையா அல்லது கொள்ளையடிப்பதற்காக மட்டும் கணக்கு காட்டுவதற்காக மட்டும் செய்வதா என்பதை கவனமாக பாருங்கள். ஒவ்வொரு வீடியோக்களும் இன்று ஒவ்வொரு நாளும் வெளியிடப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். யார் கேட்பதற்கு உனக்கு என்ன தகுதி என்று கேட்பவர்களுக்கு வீடியோ இறுதியில் வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.